சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் மீண்டும் இணையும் ஓபிஎஸ், புதிய அதிரடி திருப்பம், திடீர் பரபரப்பு, அதிர்ச்சி அடைந்த திமுகவினர்கள். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் மீண்டும் இணைகிறாரா ஓ பன்னீர்செல்வம்? அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், ஜேசிடிவி பிரபாகரன் உள்ளிட்ட ஓபிஎஸ் உடைய டீமாக அணியாக இருந்தவர்கள் மீண்டும் அதிமுகவில் வந்து சேர்வதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது சொல்ல குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கிவிடப்பட்ட நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதனால் நம்ம ஓ பன்னீர்செல்வம் ஒதுக்கிவிடப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு, சரிங்களா, நம்ம முதலமைச்சராக நம்ம எடப்பாடி பழனிசாமி நாலரை, அதாவது பார்த்தீங்கன்னா நாலு ஆண்டு காலங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்தார். அப்போ வந்து துணை முதலமைச்சராக நம்ம ஓ பன்னீர்செல்வம் இருந்தார். அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்திற்கும் நம்ம எடப்பாடி பழனிசாமிற்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது மிகப்பெரிய ஒரு சண்டையாகி இரண்டு இரட்டை தலைமை அப்படின்ற ஒரு விவகாரம் போயிருந்தது. அதுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் நிறைய விதமான யுத்தியெல்லாம் கையாண்டினார். குறிப்பாக வந்து தேர்தல் ஆணையம் சென்றார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவை மீண்டும் மீட்போம் அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கெல்லாம் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா எதற்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக எதற்கும் பதில் அளிக்கவில்லை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாவது யுத்தியாக பார்த்தீங்கன்னா பாஜகவை நாடினார். ஆனால் பாஜகவும் ஆதரவு கொடுக்காமல் அவர் வந்து நிராகரித்து விட்டார்கள். அப்புறமா இரட்டை இலை இரட்டை இலை சின்னம் எங்களுடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து ஓ பன்னீர்செல்வம் செய்தார். இந்த ஒரு சூழ்நிலை ஒட்டுமொத்தமாக அனைவருமே கைவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தும் பொழுது ஓபிஎஸ் உடைய நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக மீண்டும் அதிமுகவில் நாங்கள் வந்து இணைவதற்கு தயாராக இருக்கோம், எங்களை வந்து அதிமுகவில் வந்து சேர்த்துக்குங்க, எங்களுக்கு வந்து எந்த ஒரு பதவியும் வேண்டாம், எந்த ஒரு நிபந்தனையும் நாங்கள் போட மாட்டோம், மீண்டும் நாங்கள் அதிமுகவிற்கு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் அனைவரும் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து தலை சாய்த்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்து அதிமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் வருவாரா அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இடம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நம்முடைய தவெக, அதாவது விஜய் அவருடன் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. நம்ம இதையெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மைகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சட்டமன்ற தேர்தல் வருவதன் காரணமாக நம்ம ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்த்துப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.